வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்துங்க 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இந்த 3 ஏக்கரா 30 சென்டில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்துருங்க. மீதி வந்து விவசாய நிலமாக வந்துருங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூளவாடியிலேருந்துங்க ஒரு 11 கிலோமீட்டர்லேயுமே, தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க. பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 2 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த தென்னை மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு பக்கம் ஆச்சுங்க. எல்லாமே அரசம்பட்டி வெரைட்டிங்க. இது மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடிக்கு மேலே வருங்க. மொத்தம் 2 போர்வெல்லுங்க. இது பார்த்தீங்கன்னா சப் மோட்டரில் ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கம்பர்சரில் ஓடிட்டு இருக்குதுங்க. இன்னொரு போர்வெல் பார்த்தீங்கன்னா கம்பர்சரில் ஓடிட்டு இருக்குதுங்க. இதுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா செட்டுன்னு போட்டு வச்சுக்கிறாங்க. உங்களுக்கு இது சர்வீஸ்னு பார்த்தீங்கன்னா 3 1 சர்வீஸுங்க. இன்னொரு 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸாக வந்துருங்க. இதுக்கு இது ஒரு போர்வெல்லுங்க. இது கம்பர்சரில் ஓடிட்டு இருக்குதுங்க. ஜலம் மூலையில் தொட்டி போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு குழி எடுத்து பாய் போட்டு தொட்டி போட்டிருக்கிறாங்க. போர்வெல் தண்ணி வந்து தொட்டியில் விட்டு பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா விவசாய நிலமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து மக்காச்சோளம் போட்டிருக்கிறாங்க. மாட்டுக்கு தீவன பயிராக போட்டிருக்கிறாங்க. மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. காடு பார்த்தீங்கன்னா தென்வடல் நிலையாக அமைஞ்சிருக்குதுங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. தடம் பார்த்தீங்கன்னா இதை உள்ள வரக்கான தடங்க. ஜலமூலையிலே உள்ள தடம் போட்டிருக்கிறாங்க. இதுதான் உங்களுக்கு ரோடு பேஸுங்க. ஒரு 300 அடி பக்கம் வருங்க. ரோடு வந்து தார் ரோடு சீக்கிரம் ஆயிருங்க. மெட்டல் ரோடாக இருக்குதுங்க இப்போதைக்கு. ரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டும் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து பூளவாடி டு தாராபுரம் மெயின் ரோடு கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. பூளவாடி வந்து ஒரு 11 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. தாராபுரம் வந்து 21 கிலோமீட்டருங்க. பூமியோட வந்து வடகோடு பங்குல வந்து எம்டி லேண்டாக இருக்குதுங்க. தெற்கோடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு போட்டிருக்கிறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் கூடங்க. மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு பக்கம் ஆச்சுங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதில் வந்து 2 ஏக்கரா தென்னந்தோப்பு வச்சுருக்கிறாங்க. மீதி வந்து விவசாய நிலமாக இருக்குதுங்க. இந்த தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் போட்டாங்க. ஒரு பெரிய மாட்டு சாலை ஒன்று இருக்குதுங்க. நல்லா சிம் சீட் போட்டு உங்களுக்கு ஆங்கிலே போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு ஹாலாபக்கல்ல கட்டின ஒரு சிம் சீட் போட்ட வீடு ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு வீட்டு யூஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி தொட்டி ஒன்று வந்துருங்க. உங்களுக்கு குபேர மூலையில் பார்த்தீங்கன்னா வீடு கட்டிக்கிறாங்க. வீடுன்னா ஃபினிஷிங் பண்ணாமல் வச்சுக்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதில் 2 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. மீதி விவசாய நிலமாக வந்துருங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு மாட்டு சாலை ஒன்று வந்துருங்க. 2 போர் இல்லைங்க. ஒரு 3A1 சர்வீஸுங்க. அதுவும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஃப்ரீ சர்வீஸாக மாறிடுங்க. ரோடு பேஸே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக உங்களுக்கு 2 கிலோமீட்டருங்க. தாராபுரம் வந்து 21 கிலோமீட்டருங்க. பூளவாடி வந்து 11 கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 38 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா வந்துங்க 3 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதை பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.